Tamil gnanam உறவுகளுக்கு வணக்கம். R.பாலகிருஷ்ணன் I.A.S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம், சிந்து முதல் வைகை வரை, பண்டைய தமிழகமும் பழந்தமிழ் இலக்கியங்களும். பொதுயுகத்துக்கு முந்தைய நூற்றாண்டுகளில் மேற்கு கரையில் முசிரிஸ் என்ற துறைமுகம் இருந்தது. காப்ரோபுத்ராஸ் என்று அறியப்பட்ட சேரர்களின் ஆளுகை பகுதியில் முசிரிஸ் என்ற நகரம் இருந்ததாக பெரிப்ளஸ் குறிப்பிடுகிறது. அரியகே குஜராத் பகுதிகளுடன் கொண்ட கடல் வணிக தொடர்பாலும் கிரேக்க நாட்டு கடல் வணிக தொடர்பாலும் அந்நகரம் வளமிக்கதாக விளங்கியது. அது ஒரு நதியின் கரையில் அமைந்திருந்தது. அங்கிருந்து விலை உயர்ந்த ஆபரண கற்கள், வைரங்கள், வைடூரியங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. பிரான்சிஸ் 2002 119. ரோமானியர்களுடன் சேரர்கள் கொண்ட வணிக தொடர்பை சங்க இலக்கியங்களும் உறுதி செய்கின்றன. சேரலர் சொல்லியம் பேரியாற்று வெண்ணுரை கலங்க யவனர் தந்த வினைமா நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் வளம் கெழும் முசிறி ஆர்ப்பு எழ வளை ஈ. அகம் 149 7-11. மீன் நொடுத்து நெற்குவை ஈ மிசையம்பியின் மனைமறு குந்து மனைக்குவை இய கரி மூடையால் களி சும்மைய கரைக்களம் குருத்து களந்தந்த பொற்பரிசம் களித்தோணியாட் கரை சேர்க்குந்து மலைத்தாரமும் கடல் தாரமும் தலை பெய்து வருநர்கியும் புனலன் கல்லின் புலந்தார் குட்டுவன் முழங்கு கடல் முழவின் முசிறி அன்ன. புறநானூறு 343 1-10. வியன்னாவின் ஆஸ்திரிய தேசிய நூலகத்தில் முசிரிஸ் தொடர்பான முசிரிஸ் பபரைஸ் என்ற கிரேக்க மொழி ஆவணம் உள்ளது. இந்த ஆவணம் பொதுயுகம் 2ஆம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கும் மத்திய தரைக்கடல் பகுதிகளுக்கும் இடையில் இருந்த வணிக தொடர்பு பற்றிய சான்றுகளை தருகிறது. இது ஒரு கடன் பத்திரம். முசிரிஸ் உள்ள வணிக நிறுவனத்துக்கு எகிப்தில் உள்ள அலெக்சாண்டரியாவை சேர்ந்த நிதியாளர் ஒருவர் கடன் தருவதாக வணிகர் ஒருவர் கையெழுத்திட்டு பதிவு செய்துள்ளார். மேலும் இதில் முசிரிஸிலிருந்து திரும்பிச் செல்லும் ஹெர்மபொலன் என்ற கப்பலின் சரக்கு பற்றியும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சங்க இலக்கியம் கேரளாவில் தற்போது நடைபெறும் பட்டணம் அகழாய்வு தடயங்கள் மற்றும் பண்டைய கிரேக்க ஆவணங்களை ஒப்பிட்டு ஆய்வு செய்தால் இந்திய பெருங்கடல் வணிகம் குறித்து மேலும் விரிவான கண்ணோட்டம் கிடைக்கும். சோழ பேரரசின் கடல் வணிக தொடர்பு. பண்டைய தமிழகத்தின் கடல்சார் பண்பாடு சோழர்களின் துறைமுக நகரமான காவிரி பூம்பட்டினத்தை பற்றி பட்டினப்பாலை அளிக்கும் துல்லியமான செய்திகளை விவாதிக்காமல் முற்றுப்பெறாது. பெரிப்ளஸ் நூலில் சமாரா என்ற பட்டினம் குறிப்பிடப்படுகிறது. வான் முகந்த நீர் மழை பொழியவும் மழை பொழிந்த நீர் கடல் பரப்பவும் மாரி பெய்யும் பருவம் போல நீரினின்றும் நிலத்து ஏற்றவும் நிலத்தினின்று நீர் பரப்பவும் அளத்து அறியா பல பண்டம் வரம்பு அறியாமை வந்து ஈண்டி அருங்கடி பெருங்காப்பின் வலிவுடைவல் அணங்கினோன் புலி பொறித்து புறம் போக்கி மதி நிறைந்த மலிபண்டம் பொதிமூடை போர் ஏறி. பட்டினப்பாலை 126-137. சோழ மன்னன் கரிகாலனின் தந்தையின் கடலறிவு மற்றும் ஆற்றல் குறித்து வெண்ணி குயத்தியார் எழுதிய புறநானூற்று பாடல் பின்வருமாறு கூறுகிறது. நளி இரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உரவோன் மருக கனி இயல் யானை கரைக்கால் வளவ. புறநானூறு 66:1-3. பூம்புகார் துறைமுக நகரம் பற்றி சிலப்பதிகாரம் மிக அழகாக விளக்குகிறது. அங்கே வணிகம் மற்றும் பொருளாதார நிகழ்வுகள் நடைபெறும் பகுதி மருவூர் பாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. தற்கால நவீன நகரங்கள் குடியிருப்பு பகுதி, தொழில் வணிக பகுதி என்று பிரிக்கப்படுவதைப் போல அக்காலத்திலேயே இத்தகைய நகரமைப்பு முறை இருந்திருக்கிறது. பூம்புகாரின் மருவூர் பாக்கத்தில் கிரேக்கர்கள், ரோமானியர்கள் போன்ற புலம் பெயர்ந்த யவன வணிகர்களின் குடியிருப்பு அமைந்திருக்கிறது. கலந்தரு திருவிற் புலம்பெயர் மாக்கள் என்ற இலக்கிய சொல்லாடல் கப்பல்களை பயன்படுத்தி வணிகம் செய்து ஈட்டிய செல்வம் என்பதை குறிப்பிடுகிறது. இந்தியாவின் புராண இதிகாச இலக்கியங்களுக்கு வெளியே கடல் வணிக மரபையும் கடலோர நிலம் சார்ந்த வாழ்வியலையும் துறைமுக நகரங்களின் அமைப்பையும் இயங்கு இயல்புகளையும் துல்லியமாக காட்சிப்படுத்தி விளக்கும் வகையில் சங்க இலக்கியம் மற்றும் சிலப்பதிகாரம் தனித்துவமானவை. தொல் தமிழர்களின் கடல் வணிக மரபு பற்றிய பத்மநாபனின் ஆய்வுக் கட்டுரை சங்க இலக்கியங்கள் குறிப்பிடும் கடல் வணிக மரபு சார்ந்த பண்பாட்டை வெறும் கற்பனை என்றும் புனைந்துரை என்றும் ஒதுக்கிவிட முடியாது என்பதை உறுதி செய்கிறது. சங்க இலக்கியங்கள் காட்சிப்படுத்துவதே புலனி, தாலமி மற்றும் பெரிப்ளஸ் போன்ற மேற்கத்திய ஆவணங்களும் அண்மையில் தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் கிடைத்துள்ள அகழாய்வு சான்றுகளும் உறுதி செய்கின்றன. சோழர்களின் அரசுரிமை சின்னமான புலிச்சின்னம் சிந்துவெளி பொறிப்புகளில் முக்கியமான இடம் பெற்றுள்ளது. மெசபடோமியாவில் இரு கைகளிலும் இரு ஈட்டிகளை கொண்டு இரண்டு சிங்கங்களை வீழ்த்தும் கில்கமெஷன் உருவப் பொறிப்பை போலவே சிந்துவெளியில் ஓர் உருவப் பொறிப்பு கிடைத்துள்ளது. ஆனால் இங்கே சிங்கத்துக்கு பதிலாக புலி சித்தரிக்கப்பட்டிருப்பது கவனிக்க வேண்டியது. சங்ககால கடல் வணிக பண்பாடு தொல்லியல் சான்றுகள். வரலாற்றுக்கு முற்பட்ட காலங்களிலேயே தமிழர்களின் கடல் வணிக ஆற்றல் சிறப்பாக செழித்தோங்கி இருந்தது என்பதற்கான தொல்லியல் சான்றுகள் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி எகிப்திலும் மேற்கு ஆசிய பகுதிகளிலும் கிடைக்கின்றன. மேற்கத்திய கிரேக்க ஆவணங்கள் குறிப்பிடும் செய்திகளோடு இந்த அகழாய்வு சான்றுகளை ஒப்பிட்டு தகவமைக்கலாம்.
இலக்கியங்களுக்கு வெளியே தமிழக அகழாய்வு தரவுகளை குறிப்பிட்ட அரச மரபினரோடு இணைத்து பேசுவதற்கு சங்ககால நாணயங்கள் உதவுகின்றன. பாண்டியர் மரபை சார்ந்த பெருவழுதி வெளியிட்ட செப்பு காசுகள் பொதுயுகத்துக்கு முன் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. கரூரை ஆண்ட சேரல் இரும்பொறையின் நாணயங்கள் பொதுயுகம் 1ஆம் நூற்றாண்டு. சேர மன்னரின் உருவப்பொறிப்போடு கூடிய வெள்ளிக்காசுகள் பொதுயுகம் 3ஆம் நூற்றாண்டு ஆகியவற்றை எடுத்துக்காட்டாக கூறலாம். இதுவரை கிடைத்துள்ள நாணயங்களில் முக்கியமான பெருவழுதி நாணயம் பொது யுகத்துக்கு முன் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது என்பதை வைத்து பாண்டியர்களுடைய தொல் மரபும் சங்க இலக்கியத்தின் தொன்ம வேர்களும் குறைந்தபட்சம் எவ்வளவு பழமையானவையாக இருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். பெருவழுதி நாணயமோ சங்க இலக்கியங்களோ தமிழ் தொன்மங்களின் வேர்கள் அல்ல, பண்பாட்டு வளர்ந்த பண்பாட்டு பெருவழியின் விழுதுகள் என்ற தெளிவு நமக்கு வேண்டும். பண்பட்டு வளர்ந்த பண்பாட்டு பெருவழியின் விழுதுகள் என்ற தெளிவு நமக்கு வேண்டும். புதுச்சேரி அருகே உள்ள அரிக்கமேடு நிகழ்ந்த அகழாய்வில் கிடைத்த தடயங்கள் கிரேக்கர்கள், ரோமானியர்கள் போன்ற யவனர்களுடன் பண்டைய தமிழகம் கொண்டிருந்த வணிக தொடர்பை உறுதி செய்கின்றன. இத்தொல்லியல் பொருட்கள் பொதுயுகம் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை என்று கருதப்படுகின்றன. பெரிப்ளஸ் என்ற மேற்கத்திய நூலும் தாலமியின் குறிப்புகளும் பெதுகே என்று குறிப்பிடுவது புதுச்சேரிக்கு அருகே உள்ள அரிக்கமேட்டைத்தான் என்ற கருத்து நிலவுகிறது. அதே நேரத்தில் உரைக்கும் உரையா நாவின் படம் புகு மிலேச்சர் முல்லை 65-66, யவனர் இயற்றிய வினைமான் பாவை நெடுநல் 101, யவனர் இருக்கை சிலம்பு 9-10 என்ற பண்டைய தமிழ் இலக்கிய குறிப்புகள் நம் நினைவுக்கு வருவதையும் தவிர்க்க இயலவில்லை. தொல்பொருள் தரவுகள் பண்டைய செவ்வியல் இலக்கிய பாடல் அடிகளோடு ஒத்துப்போகின்றன. இலங்கையில் திசமகாரம்மா என்ற இடத்தில் நடந்த அகழாய்வில் கிடைத்த மண்பானை ஒன்றில் திரளி முறி என்று எழுதப்பட்டுள்ளது. ஒரு வணிக குழுவின் எழுத்து மூலமான ஒப்பந்தம் பற்றிய எந்த குறிப்பு பொதுயுகத்துக்கு முன் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது என்று கருதப்படுகிறது. அந்த காலகட்டத்திலேயே தமிழ் வணிகர்கள் உள்நாட்டு வெளிநாட்டு வணிக தொடர்புகளை குழு முறையில் ஏற்படுத்தி இயங்கியதுக்கு இது சான்றாகும். இந்தியாவில் கிடைத்துள்ள பெரும்பாலான ரோமானிய நாணயங்கள் தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் அண்டை மாநிலமான கேரளாவிலும் மட்டுமே கிடைத்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாணயங்கள் ரோமானிய அரசரான அகஸ்டஸின் காலத்திலிருந்து நீரோவின் காலம் வரை இருக்கின்றன. பொது யுகத்துக்கு முன் 1ஆம் நூற்றாண்டு முதல் பொது யுகம் முதல் நூற்றாண்டு வரை.
படகு கட்டும் தொழிலின் தொன்மை. தமிழ்நாட்டில் படகு கட்டும் தொழிலின் தொன்மையை விளக்கும் தொல்லியல் சான்றுகள் பல இடங்களில் கிடைத்துள்ளன. கீழ்வாலை என்ற இடத்தில் சிந்துவெளி குறியீடுகள் போன்ற கீறல்களுடன் படகுகளையும் படகோட்டிகளையும் சித்தரிக்கும் குகை ஓவியங்கள் உள்ளன. காமிய கவுண்டன்பட்டி கற்கால பாறை ஓவியத்தில் படகின் ஓவியம் தீட்டப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாங்குடியில் படகு போன்ற உருவங்கள் கொண்ட பானை கீறல்கள் கிடைத்துள்ளன. இதே மாங்குடியில் ஐராவத மகாதேவன் முருகு என்று அடையாளப்படுத்தும் சிந்துவெளி குறியீட்டை போன்ற பொறிப்புகளுடன் கூடிய பானை கீறல்களும் கிடைத்துள்ளன என்பதை கவனிக்க வேண்டும். சங்க இலக்கியங்கள் வெவ்வேறு வடிவங்கள், அளவுகளை கொண்ட நாவாய்கள், கலங்கள், கப்பல்கள் பற்றியும் அவற்றின் பல்வேறு பெயர்களையும் குறிப்பிடுகின்றன. துறைமுகங்களில் நங்கூரம் பாய்ச்சி நிறுத்தப்பட்டுள்ள வணிக கப்பல்களின் தோற்றப்பொலிவும் அக்கப்பல்கள் கடலில் செல்வது போன்ற காட்சிகளும் மிக துல்லியமாக வர்ணிக்கப்பட்டுள்ளன. மீன்பிடி படகுகளிலிருந்து வேறுபட்டவை வணிக நாவாய்கள். பல்வேறு தமிழர்கள் மற்றும் பல்வேறு வகையான படகுகள், நாவாய் கட்டுமானங்கள் மற்றும் அவற்றை செலுத்தும் ஆற்றல் ஆகியவற்றில் திறன் பெற்று திகழ்ந்தார்கள் என்பதை சங்க இலக்கியம் உறுதி செய்கிறது. இத்தகைய கடல் வணிக மரபு திடீரென்று தோன்றியிருக்க முடியாது. நீண்ட நெடும் பட்டறிவின் ஊடாகவே இது சாத்தியமாக முடியும். இது நம்மை வரலாற்றுக்கு முற்பட்ட காலகட்டங்களுக்கு இழுத்துச் செல்கிறது. சிந்துவெளி வணிக நாளை தொடரும்.